ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேட்குறது வந்து உங்கள் பண்ணையில் வந்து கோழிக்கு நோய் வருதா இல்லையான்னு கேட்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எவ்வளோ பெரிய பண்ணையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சின்ன பண்ணையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நோய் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, வெய்ய காலம் மாறினா நோய் வரும், மழை காலம் வந்தால் நோய் வரும், அப்படியெல்லாம் கிடையாது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளங்குஞ்சு நம்ம ஒரு மாதத்துக்கு அப்புறமேட்டு வெளியே விட்றோம் அப்படின்னா அந்த கோழி குஞ்சுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை வரும். ஒரு பத்து குஞ்சு இருக்குன்னா ஒரு மூணு குஞ்சு அந்த சாகும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கோழிக்கு வர நோய் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சின்ன குஞ்சுக்கு வர கோ நோய் வந்து பெரிய கோழிக்கு வராது. ஆனால் பெரிய கோழிக்கு வர நோய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சு கன்ஃபார்ம் வரும். சரி, நம்ம வாங்க எப்படி நம்ம வந்து அந்த நோய்க்கு வந்து என்னென்ன தடுப்பு மருந்து கொடுக்குறோம், எப்படி என்னங்கிறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதுக்கு தீவனம் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா நிழலாக இருக்கிற இடம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா நிழலாக இருக்கிற பக்கம் ஃபஸ்ட்டு தீவனம் நல்லா எப்பயுமே தீவனம் இருக்கணும் தொட்டியில். நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து தீவனம் எப்பயும் நான் வைக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா காலையில் வந்து அடர் தீவனம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோழி தீவனம் இது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ரேட்டு கம்மியாக கிடச்சிக்கிட்டு இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு ரூபாய்க்கு கிடைக்கிது. அடர் தீவனம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, அப்படி இல்லைன்னா வெள்ளைச்சோளம் சீப்பாக கிடைக்கிறதெல்லாம் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து தீவனம் தான். எக்காரணத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு வந்து வெறும் நம்ம வந்து எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா வெறும் அரிசி மட்டும் கொடுத்து வளர்த்துவோம். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ ஒன்று இந்த தவிட்டை பிணைஞ்சு வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. தவிடு பிணைஞ்சு வைக்கலாம், ஏதோ வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் பிணைஞ்சு வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வைக்கிற தொட்டி வந்து எப்பயுமே நைட்டு நான் கமுத்து விட்ருவேன். இன்னும் நம்ம காலையில் இன்னும் தண்ணி வைக்கல, இனிமேல் தான் வைக்கணும். தண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பண்ணையில் எப்பயுமே வந்து நம்ம எல்லா இடத்தையும் வைக்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்த ரெண்டு இடத்த தான் வைக்கணும். ஏன்னா எல்லா இடத்தையும் தண்ணி இருந்து குடிச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு எங்கே என்ன ஏதுன்னே தெரியாது. கரெக்டாக நம்ம அந்த ஒரு இடத்த மட்டும் மருந்து ஏதோ ஒன்று மிக்சிங் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த ஒரு இடத்த மட்டும் தான் தண்ணி குடிக்கும், மருந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம நிறைய இடத்த வச்சோம்னா சில பேர்லாம் பாருங்கள், நாங்கள் மோட்டர் போட்டு விடுவோங்க, தண்ணி அதே கோழி அது எங்கேயாச்சும் குடிச்சுக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மெயின் வந்து வீட்டோட டிச்சு தண்ணி வந்து கோழி என்றைக்குமே குடிக்கவே கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம என்ன பண்ணுவோம்னா சமையல் ரூமில் வேஸ்ட்டெல்லாம் கழுவுவோம். அந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப் போட்டு கொண்டாந்து எங்கேயாச்சும் கோழி ஈரமாக இருக்கட்டும்னு அந்த இடத்த விட்டுருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறது ஏதாச்சும் சின்ன சின்னதாக இந்த சாப்பாடு அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் வரும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும்போதே சாப்பாடு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி தண்ணிக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிருமி பாக்டீரியாலாம் உருவாகிருக்கும். அதை நம்ம கோழி திங்கும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு பிரச்சனை வந்து கோழி சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணைக்கு கண்டிப்பாக நோய் வரும். நான் அந்த சிக்ஸ் எல்லாம் பாருங்கள் சளி பிடிச்சிருக்கு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஷெட்டுக்குள்ளே கொண்டாந்துருவோம். ஷெட்டுக்குள்ளே கொண்டு வந்து தனியாக அடைச்சி வச்சிருவோம்னு வைங்களேன். பாருங்கள், ஷெட்டெல்லாம் நேற்று தான் க்ளீன் பண்ணோம். ஷெட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து நோய்க்காக தான். அதாவது ரொம்ப பெரிய நோய் ஏதாச்சும் வெள்ளை கழிச்சல் மாதிரி சந்தேகமாக இருந்துச்சுன்னா நான் வேறு பக்கம் கொண்டு போயிடுவேன், வீட்டுக்கு கொண்டு போய் அங்கே வச்சு பார்ப்போம். மீதி சின்ன சின்ன பிரச்சனை தான் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூண்டில் ஃபஸ்ட்டு கொண்டாந்து அடைச்சிருவோம். தான் இதுக்கெல்லாம் பாருங்கள் சளி பிடிச்சிருந்துச்சி, ரெண்டு நாளில் சரியாக போச்சு. இது எதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கோழிக்கு நோய் அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சால் ஓகே, கண்டுபிடிக்க தெரியல ஒரு கோழி இறந்துருச்சு அப்படின்னா அடுத்தது பண்ணையில் இருக்க எல்லா கோழியுமே செக் பண்ணணும். எதுனாலனா டக்குன்னு ஈஸியாக எல்லாத்துக்குமே பரவிடும். பரவிருச்சுன்னா நம்மளால் காப்பாற்றவே முடியாதுங்க.
அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேக்சின் பண்ணிக்கணும். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேக்சின் பண்ணிக்கணும். இப்போ நம்மளுது பாருங்கள், சுத்தமாக மழையே பெய்யாதனால பாருங்கள், இந்த கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது குஞ்செல்லாம் நம்ம இறக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மரம் நல்லா தழைஞ்சிருக்கிறப்ப புதாராக இருக்கும். ஒரு கழுகு காக்கா வந்து தூக்க முடியாது. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து நோய்க்கு வந்து அடுத்தது என்ன பிரச்சனை அப்படின்னா அடக்கோழி. இப்போ வந்து நம்ம அடைக்கோட்டி வச்சுருக்கோம், அந்த கோழி வெளியே வருது, மோஷன்லாம் போகுது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த போகிற மோஷன் வந்து உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். அது வந்து அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த அடைக்கோழி அந்த மோஷன் போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா கிருமியும் இருக்கும். ஏன்னா அது ஸ்மெல்லே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கோழி வளர்த்துற எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிரா கோழி வந்து வச்சுருக்கோம், வெளியே போயிருக்கு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக நம்ம அதை பார்த்தே தான் ஆகணும். அது எப்படி போகுது வருது, அது என்ன பிரச்சனை. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கிரா கோழிக்கு நோய் வராது, ஆனால் அதுக்கிட்ட இருந்தால் எல்லா பிரச்சனையுமே பரவும். அதனால இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு நம்ம பண்ணையில் இன்னும் என்னென்ன டெவலப் பண்ண போகிறோம், பண்ணிகிட்ருக்கோம், எப்படி என்ன ஏது சிக்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறோங்கிறத ரெகுலர் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.